உங்கள் எல்லாரையும் RitaReceipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RitaReceipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய சின்ன வெங்காயம் பூண்டு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3/4 கப்பு சேர்த்துட்டு 1/4 கப்பு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தோடைய ஒரு 10 பல் பூண்டை வந்துட்டு மீடியமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையே நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு 10 பல் பூண்டை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும், கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேனில் இதெல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் எள்ளு, 1 டீஸ்பூன் ஜீரகம். இதை எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு இதை வந்துட்டு வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகு எள்ளெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேன்லேயே வந்துட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம மீதி எடுத்து வச்சோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம், அதையும் சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா கூழாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு இதை வந்து ஒரு தட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்குள்ளேயே வந்துட்டு அரைச்சிட்டு வந்து இதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அந்த பவுடரையும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ நம்ம மற்ற மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த டைமில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் வெறும் அந்த மசாலாவோடையே மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். அதே மாதிரி மசாலாவில் இருந்து அந்த பச்சை வாசனை போகும். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு போல் நம்ம புளி தண்ணி ஊற்றிட்டு கூடவே அதே ஒரு கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு வந்துட்டு திக்காக தான் இருக்கணுமே தவிர தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு கப்பு புளி சாருக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்ப வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு அதே மாதிரி குழம்பு நல்லா திக்காகும். அந்த டைமில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக நல்லா சுட சுட சாதம் வச்சு இந்த சின்ன வெங்காயம் பூண்டு காரக்குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கூட ஒரு ஆம்லேட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RitaReceipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.